என் அன்பு தங்கமே, இந்த நல்ல நாளில் உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக வந்து தீரும். என் பிள்ளையே, மனம் விரும்பிய உறவு என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு அந்த உறவு எந்த அளவிற்கு முக்கியமானவர்கள் என்பதனை ஒரு தாயாக என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்களும் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றது. நீதான் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற பயத்தினால் என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கின்றது. கெடுதல் நடந்தாலுமே அதன் பின்னால் வரவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நீ உணரத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் சுற்றி இருந்த உறவுகள், உடன் இருந்து கொண்டே செய்த துரோகங்கள் என்று இவையெல்லாம் உன் உயிரான உறவை உன்னிடத்தில் இருந்து பிரிப்பதற்கான எத்தனையோ திட்டங்களை தீட்டியும் உனக்கான அந்த உறவு உன்னை விட்டு செல்லவில்லை. பிரிந்து செல்வதாக ஒரு தோற்றம் உன் கண் முன்னால் நடந்தாலும் அந்த உறவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல எல்லா விஷயங்களும் உனக்கு எளிதாக நடக்கவில்லை என்றாலும் எல்லாமே உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். என் பிள்ளை ஆசைப்பட்டபடி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதில் உன்னை விட உன் தாயானவள் எனக்கு அக்கறை அதிகம். நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளை உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை தராமல் விட்டுவிடுமோ என்று எண்ணி வருந்தாதே. எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு நடக்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். உயிரான உறவு உனக்கான நல்ல செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார்கள் என்றால் என் தங்கமே, அந்த நொடியே நீ இந்த வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களையும், அதிலும் குறிப்பாக நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாவற்றையுமே மீட்டெடுத்து விடுவாய்.
மனநிறைவான வாழ்க்கையை வாழ துடிக்கின்றாய். இருக்கின்ற காலம் நம் வாழ்க்கையில் நாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல மருந்தினை பெற்றுவிட வேண்டும் என்று யோசிக்கின்றாய். எவ்வளவு நாள்தான் இந்த வாழ்க்கையில் நாமும் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்று எண்ணி என் பிள்ளை மனதிற்குள் நீ கொண்டிருந்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சேர்த்து உனக்கான நல்ல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத்தான் போகின்றது. எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றது போல இல்லை என்றாலும் என் பிள்ளை அதையெல்லாம் நினைத்து வருந்தாமல் நமக்கான நேரத்தை நாம் நல்லபடியாக உருவாக்கி விடலாம் என்று எண்ண வேண்டும். உன் மனது எதை யோசிக்கின்றதோ அது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளை செல்லாமல், தேவையில்லாமல் எதிலும் தலையிடாமல் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதில் மட்டும் நீ எப்பொழுதும் முனைப்போடு இருந்து விட்டாலே போதும். என்றென்றும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எது உன் கைகளில் வந்து சேரும் என்று அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. ஆனால் உன்னை வந்து சேரும் நேரம் நிச்சயமாக எல்லாமே உனக்கானதாகவும் உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை உன்னிடத்தில் மீட்டு கொடுப்பதாகவும் மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். நடக்குமோ நடக்காதோ என்று ஒரு நாளும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு தாயாக இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என்றென்றெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மன கஷ்டங்கள் ஏற்பட்டதோ அதை உன் உயிரான உறவு வேண்டும் என்றே செய்த விஷயங்கள் கிடையாது. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கின்ற தவறான தகவல்கள் இது அவர்களின் மனதை காயப்படுத்துகின்றது. இவர்கள் எல்லாம் பேசுகின்ற அளவிற்கு எதற்காக நம்முடைய உறவு நடந்து கொள்கின்றார்கள் என்று யோசிக்கின்றார்கள். உன் மீது அவர்கள் சந்தேகம் கொள்ளவில்லை. உன் மீது அவர்கள் ஒரு நாளும் வெறுப்பு இருக்கவில்லை. ஆனால் நீ இது போன்று நடந்து கொள்கின்றாயே என்கின்ற வருத்தம் மட்டும் அவர்களுக்குள் இருக்கின்றது. இது போன்ற மனிதர்களினுடைய வாயில் எதற்காக விழ வேண்டும்? தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கலாமே என்பதுதான் இவர்களினுடைய மிக முக்கியமான கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது.
என் பிள்ளை, நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நியாயம் என்று ஒன்று இருக்கின்றதல்லவா? தவறு என்று தெரியும் பொழுது நாம் நியாயத்தை எடுத்துச் சொல்லித்தானே ஆக வேண்டும். மாறாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. தவறு என்கின்ற ஓர் இடத்தில் என்னுடைய பெயர் வந்துவிடக்கூடாது என்றுதான் நினைப்பதாக என் பிள்ளை நீ சொல்கின்றாய். என் தங்கமே, உண்மையில் உன்னை உன்னுடைய உயிரான உறவு புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வரும். உன் பக்கம் தவறு இல்லை என்னும் பொழுது அது அவர்களுக்கு புரியும் பொழுது நிச்சயமாக உன்னிடத்தில் மன்னிப்பினையும் கேட்பார்கள். என் குழந்தைக்கு நல்ல செய்தி என்ற ஒன்று இனிமேல் வரும். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உன்னோடு உறுதுணையாக நிற்கக்கூடிய உறவாக அவர்கள் மாறிவிடுவார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில நேரங்களில் அவர்களை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வைத்து விடுகின்றது. சில மனிதர்களின் சூழ்ச்சியும் அதில் அதிகமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இதில் எல்லாம் இருந்து உன் வாழ்க்கையை நீ காத்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையை அழித்து விடுமோ என்று எண்ணி பதற்றப்படாதே. சூழ்ச்சிகள் செய்பவர்கள் செய்யட்டும். உண்மையான அன்பு ஒரு நாளும் பிரிந்து செல்லாது. என் பிள்ளையே, உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு உன்னுடைய உயிரான உறவு உன்னை தேடி வரப்போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. உடன்தானே இருக்கின்றார்கள் அம்மா, எங்கிருந்து தேடி வருவார்கள் என்று யோசிப்பாயானால் உன்னுடன் இருந்து கொண்டே மன கருத்து வேறுபாடில் உன் துணை இருப்பார்கள் என்றால் அவர்களின் மனநிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு செய்த தவறு என்னவென்பதனை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணம் கொள்வார்கள். கிடைக்கின்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இங்கே நீண்ட காலம் தங்கி இருக்க முடியும். இல்லாத பட்சத்தில் என் நேரமும் கஷ்டங்களும் கவலைகளையும் சுமந்து கொண்டு சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சிக்குள் சிக்கிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்க வேண்டிய நிலை ஒரு நாள் ஏற்பட்டுவிடும். எல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் அல்ல. இன்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்களும் எளிதாக புரியும். சுற்றி இருக்கின்றவர்கள் தருகின்ற சூழ்ச்சிகள் என்னவென்றும் எல்லோராலும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து இனிமேல் நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை உனக்காக நீ நல்லபடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதில் நீ முழுமையான மன மகிழ்ச்சியோடு இருந்தால் போதும்.
யாருக்கு யார் பெரியவர் என்று பேசிவிடாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான முழு மனநிறைவை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு பதிலாக நாம் இந்த நாளை நமக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணம் கொண்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு மனமகிழ்ச்சியாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நிச்சயமான வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை இந்த தாயானவள் கொடுக்கின்றேன். மனநிறைவோடு இரு. நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.